أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 14 வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். 15வது வசனம் முதல் அல்லாஹு தாலா சொற்றொடரை இந்த சூறாவில் பெற்றோர்களின் விஷயத்தில் திருப்பியிருக்கின்றான். பெற்றோர்களை, குறிப்பாக தாய்மார்களுடைய தியாகத்தை பற்றி அல்லாஹு தாலா குறிப்பிட்டு குறிப்பிடுகின்றான். சூரா பனி இஸ்ரவேலில் நீங்கள் பார்க்கலாம், உங்களுடைய பெற்றோர்கள் வயது முதிர்ந்தவர்களாக ஆகிவிட்டால் நல்ல முறையில் அவர்களிடத்தில் நடந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹு தாலா பிரத்யேகமாக பேசுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் நாம் சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய நேரத்தில், நாம் வாலிபர்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய பெற்றோர்களும் அவர்களுடைய வேலைகளை, அவர்களுடைய தேவைகளை அவர்களே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வயதில் இருப்பார்கள். அது வரைக்குமோ மதிப்பு கண்டிப்பா கொடுக்கணும், கண்ணியம் கண்டிப்பா கொடுக்கணும். எப்போது பெற்றோர்கள் வயது முதிர்ந்தவர்களாக ஆகி விடுகிறார்களோ, வயது முதிர்ந்தவர்களாக ஆனதற்கு பின்னால் அவர்களுக்கு சரியாக சில விஷயங்கள் புரியாது, சரியாக பேச வராது, நினைவாற்றல் இழந்திருக்கும், சொன்னதையே மீண்டும் மீண்டும் திரும்பி சொல்வார்கள், வேறு மாதிரியான எண்ணங்கள் இருக்கும் அவர்களுக்கு, எதை செய்தாலும் குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள், எதை சமைத்து வைத்தாலும் உணவில் குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். இவையெல்லாம் அவர்களுடைய வயது முதிர்ந்ததினால் ஏற்படக்கூடிய பிழைகள், கோளாறுகள். இதை தமிழிலே சொல்வார்கள், பெரியவங்களும் சின்ன பிள்ளையும் ஒண்ணு. சிறு பிள்ளை எப்படி புரியாமல் அடம் பிடித்து கொண்டு இருக்குமோ, இவர்கள் பெரியவர்களாக மாறி எல்லாவற்றையும் புரிந்து ஒரு கட்டத்தில் புத்தி பேதலித்து அவர்களுடைய உடல்நிலை தடுமாற்றத்தின் காரணமாக அவர்களும் சிறு பிள்ளையை போன்று நடந்து கொள்வார்கள். இப்ப இந்த நேரத்துல தான் அல்லாஹு தஆலா பிள்ளைகளுக்கு சோதனையை வச்சிருக்கிறான். உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். இம்மா எபுலுகன்ன இந்தகல் கிபரு அஹதுஹுமா, அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாக மாறிவிட்டால் அப்போ நீங்க காட்டுறீங்க பாருங்க அவங்க கிட்ட பொறுமை, இதுதான் அல்லாஹ் கிட்ட மிகப்பெரிய இடத்தை பிடிக்க போகுது. அவர்கள் திரும்ப திரும்ப பேசுவார்கள். ஒரு மருந்து மாத்திரையை கொண்டுட்டு வந்து நீங்க இதை காலையில, இதை மாலையில, இதை சாப்பிட்டதுக்கு முன்னாடி, இதை சாப்பிட்டதுக்கு பிறகு என்று சொன்னால் அடுத்த வேலையே மறந்து போயிடும். உடனே ஒரு மகன் தன்னுடைய தந்தையிடத்தில் தாயிடத்தில் கோபப்படுகிறார். காலையில தானே சொன்னேன், எத்தனை வாட்டி சொல்றது, ஒரு வாட்டி சொன்னா புரியல என்று கோபப்படக்கூடிய நிலைகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் இதே போன்று சிறு பிள்ளைகளாக பிள்ளைகள் இருக்கும் போதும் பெற்றோர்களிடத்தில் பிள்ளைகள் ஒரே விஷயத்தை 100 முறை கேட்டார்கள், 1000 முறை கேட்டார்கள், ஒரு முறை கூட பெற்றோர்கள் சலிப்படைந்ததே இல்லை.
ஒரு முறை கூட பெற்றோர்கள் அதை கவலைப்பட்டதே கஷ்டப்பட்டதே இல்லை. அதை திரும்ப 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 சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இப்படி ஆனந்தம் கொண்டார்கள் பெற்றோர்கள். ஆனால் இரண்டாவது முறை மூன்றாவது முறை அதை சொல்லிக் கொடுப்பதற்கு பெற்றோர்கள் பெரியவர்களாக ஆனதற்கு பின்னால் அவர்களுடைய பெற்றோர்களுடைய விஷயத்தில் அவர்கள் எவ்வளவு அதாவது கை சேதப்படுகிறார்கள், பெற்றோர்கள் கை சேதப்படுகிறார்கள், இவங்க சலிப்படைகிறார்கள். எத்தனை முறை சொல்றது, எத்தனை மாதிரி சொல்றது என்று. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். வந்த நேரம் ஜும்ஆவினுடைய மிம்பரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த நேரம். இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், யா முஹம்மத், நீங்க ஆமீன் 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 என்று சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். ஒருவன் நாசமாகட்டும் நாசமாகட்டும் நாசமாகட்டும், ரகிம அன்ஃப் ரகிம அன்ஃப் ரகிம அன்ஃப், நாசமாகட்டும் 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 என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயால் ஆமீன் என்று கூறுங்கள் என்று சொல்லிவிட்டு சொல்லிய மூன்று செய்திகளில் ஒன்று, யாருக்கு பெற்றோர்கள் இருந்து அவர்களில் இருவரோ அல்லது ஒருவரோ இருந்து வயதான நிலையை அந்த பெற்றோர்கள் அடைந்த பின்பும் எந்த பிள்ளை சொர்க்கத்தை அடைய மாட்டானோ அவன் நாசமாகட்டும். எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு பாருங்க. அல்லாஹு தாலா எல்லா மனிதர்களுக்கும் சொர்க்கம் செல்வதற்கான இலகுவான ஒரு வழியை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார். ஒரு சூப்பரான ஒரு பாலம் சொர்க்கம் செல்வதற்காக. அது எது? யாருக்கெல்லாம் பெற்றோர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு பணிவிடை செய்வதின் மூலமாக அல்லாஹு தாலா திருப்தி கொள்கின்றான். அதன் மூலமாக அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கம் கிடைப்பதற்கு மிக ஏதுவான வழியே அதுதான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கக்கூடிய துவா, எவர்களுக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்து எவன் சொர்க்கம் செல்லவில்லையோ அவன் நாசமாகட்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வயசான காலத்துல பெற்றோர்களை இவன் கண்டு கொள்ளவே இல்லை. அவங்க பாட்டுக்கு அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு கண்ணீர் வடித்து கொண்டு அவர்களுடைய தேவைகளை அவர்களால் நிறைவேற்ற முடியாத இருந்த இக்கட்டான நிலையில் இவர் இவர் பாட்டுக்கு இருந்தார். இவர் வேலையை பார்த்தார், இவர் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்தார், இவர் பாட்டுக்கு இவர் தனியா இருந்தார். அவங்க எப்படி அவங்களுடைய ஜனாசாவுக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டார், முடிஞ்சு போச்சு. இதல்ல பெற்றோர்களுடைய வேலை. நான் பலமுறை சொல்கின்றேன், அவர்களோடு அமர்ந்து சாப்பிடுங்கள், அவர்களுக்கு உங்களுடைய கரத்தால் எடுத்து வையுங்கள், இது போதுமா இன்னும் வைக்கவா என்று கேளுங்கள். இவ்வளவுதான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. பல பெற்றோர்களுக்கு உங்களுடைய சம்பாத்தியம் தேவையில்லை, அவர்களுக்கு வருமானம் இருக்கிறது. அவர்கள் எதிர்பார்ப்பதெல்லாம் நாம் நம்முடைய பிள்ளைகளின் மீது சிறு பிராயத்தில் காட்டிய அன்பை இந்த நேரத்தில் அவர்களும் அதை எதிர்பார்க்கிறார்கள். என் மகன் என்னை விட்டுட்டு சாப்பிட மாட்டான், என் மகள் என்னோடு தான் அமர்ந்து சாப்பிடுவாள். இந்த பாச பிணைப்பை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதை உங்களுக்கு கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க. நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவிற்கு ஆமீன் என்று சொல்லி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இன்னொரு ஹதீஸை பாருங்கள். சலாசத்துன், மூன்று மனிதர்கள் இருக்கிறார்கள். லா யக்பலுல்லாஹு சர்ஃபன் வலா அதுலா. எப்படிப்பட்ட துர்பாக்கியசாலி பாருங்க. அல்லாஹு தாலா இவர்களிடமிருந்து எந்த நன்மையான காரியத்தையும் ஏற்றுக்கொள்வதில்லை. சர்ஃபம் வலா அதுலா, அவர்களுடைய எந்த சதகாவையும் ஏற்றுக்கொள்வதில்லை. சுப்ஹானல்லாஹ். முஸ்லிம் அல்லாதவர்கள் சதகா செய்தாலே அதற்கான நன்மையை அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் கொடுத்து விடுவான். இப்ப இந்த இடத்துல ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எந்த நன்மையான காரியமும், தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, ஜகாத்து, அவருடைய சதகா எதையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். நம்பர் 1 யார்? ஆக்குன், பெற்றோர்களை நோகடித்தவர். ஆக்குன், அவங்களுக்கு பெற்றோர்கள் இருக்கிறாங்க, பெற்றோர்களுடைய உள்ளத்தை புண்படுத்தியவர், இவருடைய எந்த அமல்களும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. இரண்டாவது ஒமன்னானுன், செய்த நன்மைகளை, செய்த சதகாவை, செய்த தான தர்மத்தை சொல்லி காட்டிக் கொண்டு இருப்பவர் வமன்னானுன். மூன்றாவது வமுகத்தபும் பில் கத்ரி, விதியை பொய்யாக்கியவர், விதியை நம்பாதவர், அல்லாஹ்வினுடைய ஏற்பாட்டை நம்பாமல் இருப்பவர். இந்த மூவரையும், இந்த மூவருடைய எந்த அமலையும் எந்த தான தர்மத்தையும் சதகாவையும் அல்லாஹ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் கிதாபு சுன்னாவிலே நீங்கள் பார்க்கலாம். இதே போன்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்தார், ஒரு நபித்தோழர் வந்தார் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் சொன்னார், அல்லாஹ்வின் தூதரே, ஷஹித்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அன்னக ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகின்றேன், நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று நான் சாட்சி கூறுகின்றேன். மேலும் என் மீது கடமையாக்கப்பட்ட எல்லா தொழுகைகளையும் நான் தொழுகின்றேன், ரமலான் மாதத்தினுடைய கடமையான நோன்பை முழுவதுமாக நான் நோக்கின்றேன், என் மீது கடமையாக்கப்பட்ட ஜகாத்தை என் பொருளிலிருந்து நான் கொடுக்கின்றேன், என்னுடைய காலம் வரும்போது நான் ஹஜ்ஜை செய்கின்றேன். இதெல்லாம் அவர் சொல்லி முடிக்கிறார். அல்லாஹ் விதித்த கடமையை சரியாக பேணக்கூடிய இவர் இப்படியே இருந்து மண்மாத்த அலாஹாதா, இதே நிலையில் சரியானவராக கரெக்டானவராக இருந்து இவர் இறந்து போனால், கான மஅன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ யௌமல் கியாமத்தி, நாளை மறுமை நாளையில் சுஹதாக்களோடும் சித்தீகீன்களோடும் நபிமார்களோடும் இவர் இப்படி இருப்பார் என்று ஹாகதா வனசப இஸ்பஐஹி, தங்களுடைய விரல்களை இப்படி கோர்த்து காட்டினார்கள். மாலம் யஉக்க வாலிதைஹி, இது எப்போ நடக்கும் தெரியுமா? இவர் தங்களுடைய பெற்றோர்களை நோவினை செய்யாமல் இருக்கும் காலம் வரை இது நடக்கும். ஒருவேளை இவர் நோவினை செஞ்சிட்டாரு, அங்க இன்ட்டும் அங்க அல்லாஹ் கிட்ட முடிவு போயிடும். மாலம் யஉக்க வாலிதைஹி, இவருடைய பெற்றோர்களுக்கு இவர் நோவினை செய்யாமல் இருக்கும் காலமெல்லாம் இன்ஷா அல்லாஹ் இவர் நபிமார்களோடும் சுஹதாக்களோடும் சித்தீக்கின்களோடும் இருப்பார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் அம்ர் இப்னு முர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அஹ்மதிலே 24,299வது இலக்கத்திலும் சஹீஹு தர்கீபில் 2515வது இலக்கத்திலும் நாம் இந்த ஹதீஸை காணலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பெற்றோர்களுடைய விஷயத்தில் கவனக்குறைவாக இருப்பதின் காரணமாக அளப்பெரிய வேதனையை, அளப்பெரிய நெருக்கடியை மறுமையில் நாம் சந்திக்க நேரிடும் என்பதை நாம் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக நம்மை எச்சரித்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெற்றோர்கள் விஷயத்தில் எந்த முறையில் நடந்து கொள்ள சொல்லி இருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் நடந்து அல்லாஹினுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்லடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹு தாலா நம்மை சேர்ப்பானாக. குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நபர்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.